ஜெயலலிதாவை என்ன ஆதரிச்சு ஜெயலலிதாவை முதலமைச்சர் ஆக்குவோம், பிரதமர் ஆக்குவோம் நாங்க பேசிட்டு இருக்கோம்.
Thinnai kalvi YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றேன். நான் உங்கள் நண்பன் முகவை அக்பர். போன வீடியோல சீமான் எப்படி குடித்து விட்டு கல்லூரியை கட்டடிச்சுட்டு திரிஞ்சாரு அப்படிங்கிறத பத்தி நம்ம பேசணும். எப்படி உளறி கொட்டுறாருங்கிறத பார்த்தோம். இன்னைக்கும் அவர் உளறி கொட்டக்கூடிய வீடியோ தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ யாருக்கு அப்படின்னா, இந்த நாம் தமிழர் கட்சியில எல்லா கட்சி தலைவர்களை போலதான் எங்க கட்சி தலைவர் சீமானோ அப்படின்னு நினைக்கக்கூடியவருக்கு இல்லை. எங்க கட்சி தலைவர் சீமான் மற்ற கட்சி தலைவர்களோட நல்லவர். அவர் வந்து பேசினா ஒரே மாதிரி பேசுவாரு, ஒரே கொள்கையில இருப்பாரு, மாற மாட்டாரு அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தம்பிகள், அதாவது ஒரு பதினெட்டு வயசுல இருந்து முப்பது வயசுக்கு இடைப்பட்ட இவர்கள் வந்து ஏன்னா சீமானை ரொம்ப ஓவரா நம்புறாங்க. அந்த தம்பிகளுக்கு தான் இந்த வீடியோ. இவர் என்ன சொல்லியிருப்பாரு, நான் திராவிட கட்சியோட கூட்டணி வைக்க மாட்டேன், திராவிட கட்சிகளோட நான் வந்து இது பண்ண மாட்டேன், ஆதரவா இருக்க மாட்டேன் அப்படிலாம் உங்கள்ட்ட பேசியிருப்பாரு. இப்போ நீங்க ஒரு பதினெட்டு வயசா இருந்துச்சுன்னா அவருடைய சமீபத்த சமீபத்திய பேட்டியை தான் பார்த்திருப்பீங்க, ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம். அப்ப அவர் சொல்றது எல்லாமே உண்மைன்னு நம்பியிருப்பீங்க. ஆனா அது கிடையாது. இவர் எப்படி ஜெயலலிதாவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணாரு, அப்புறம் அதை எப்படி இல்லைன்னு சொன்னாரு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். Thinnai kalvi யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல வீடியோவை பார்த்துருவோம்.
நீங்க ஜெயலலிதாவை என்ன ஆதரிச்சு ஜெயலலிதாவை முதலமைச்சர் ஆக்குவோம், பிரதமர் ஆக்குவோம் நாங்க பேசிட்டு இருக்கோம்.
என்ன சொல்றாரு, நான் ஜெயலலிதாவை ஆதரிச்சு என்ன ஜெயலலிதாவை வந்து முதலமைச்சர் ஆக்குறதுக்காக பிரதமர் ஆக்குறதுக்காக பிரச்சாரம் பண்ணேன் அப்படின்னு சொல்றாரா? சரி, நீ ஜெயலலிதாவை கவுன்சிலராக்க பிரச்சாரம் பண்ண, ஜெயலலிதாக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ணா என்ன அர்த்தம்? முதலமைச்சராக்க பிரச்சாரம் பண்றதுன்னு தான் அர்த்தம். அப்ப ஜெயலலிதா என்ன கவுன்சிலர் தேர்தல் நின்றாங்களா அப்படின்னு கேள்வி வருமா வராதா? சரி, ரைட்டு. இப்ப ஜெயலலிதாவுக்கு ஆதரவாக இவர் எப்படி பிரச்சாரம் பண்ணாரு, ஜெயலலிதாவை எப்படி இவர் வந்து பிரதமராக்கணும்னு ஆசைப்பட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
இரட்டை இலைக்கு வாக்கு கேட்கிற சீமான் பெருமை அடைவாரே ஒழிய ஒருபோதும் சிறுமை அடையவா என்று உறுதியாக சொல். கேட்டாங்க, நரேந்திர மோடி பிரதமரா, ராகுல் காந்தி பிரதமரா, ஜெயலலிதா அம்மையார் பிரதமரா? ஜெயலலிதா அம்மையார் பிரதமரானா நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைவேன்.
கட்சிகளுக்கெல்லாம் எனக்கு கூட்டு இல்லை அப்படின்னு பேசியிருப்பார். அப்புறம் பார்த்தா திராவிட கட்சிகள்ல இருக்கக்கூடிய ஜெயலலிதாவை முதலமைச்சராக்கணும் பிரதமராக்கணும்னு இவர் ஆசைப்பட்டிருப்பார். சரியா? இப்ப இது மேட்ரு இல்லை. இவர் வந்து ஜெயலலிதாவுக்கு வந்து ஆதரவா பிரச்சாரம் பண்ணாரு கொண்டாரு, அதனால நான் இதை எடுத்து பேசுறோம் அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. இதுல மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அதாவது ஜெயலலிதாவுக்காக பிரச்சாரம் பண்ணக்கூடிய அந்த வேலையில இவர் என்னெல்லாம் பேசுறாருங்கிறத பாருங்க. இந்த வீடியோ பாருங்க.
அந்த கல்லூரி மாணவிகளை எரித்து விட்டதாக மூன்று பேருக்கு தூக்கு தண்டனை. அந்த மூணு பேரும் வேலூர் சிறையில என்னோட தான் இருந்தாங்க. மிக நல்லவங்க. ஆனா உண்மையிலேயே அந்த செயலுக்கு அவங்களுக்கு சம்பந்தம் இல்லை. இதை நீங்க நம்புறீங்களோ இல்லையோ, நான் சொல்றதை நீங்க நம்பித்தாகணும். ஏன்னா அது சத்தியம். அவங்களுக்கு தெரியாது அப்படி ஒண்ணு நடந்ததே. என்ன நியாயமா நடந்திருக்கு தெரியுமா? வெறும் பேருந்து தான் நின்றுருக்கு.
வெறும் பேருந்து தான் அப்படின்னு நினைச்சு யாரோ சில பேர் பத்த வச்சு விட்டாங்க. அதான் உண்மையிலே நடந்தது. அந்த எரியும் போது பத்த வைக்கும் போது வெறும் பேருந்து தான். ஆனா பேருந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்கும் போது காப்பாத்த ஓடி வந்த மூணு பேரும் இவங்க மூணு பேரும் நின்னதுனால இவங்களே அதை எரித்தவர்களாக அடையாளம் காட்டப்பட்டு இன்னைக்கு மரண தண்டனை வாங்கி.
இந்த வீடியோ பாத்தீங்களா? இந்த வீடியோ பாத்தீங்களா? எவ்வளவு பெரிய கேவலம். அதாவது ஜெயலலிதாவுக்காக நீ பிரச்சாரம் பண்றீன்னா பிரச்சாரம் பண்ணு, ஆனா தர்மபுரியில ஒரு பேருந்து எரிப்பு வழக்குல சம்பந்தப்பட்டவர்களுக்கு அவங்களாம் ரொம்ப நல்லவங்க, அவங்களுக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அப்ப எப்படிரா அந்த பெண்களா ஏறி பஸ்ல உட்கார்ந்து அவங்களா பெட்ரோலை ஊத்தி கொளுத்தி அவங்கள செத்து போயிட்டாங்களா? அதாவது ஒரு அதிமுக காரங்க தர்மபுரியில பஸ்ஸை எரிச்சு அதுல இருக்கக்கூடிய பல பேர் இறந்து போனாங்க, அதுல பெண்கள் பல பேர் இறந்து போனாங்க. அந்த விஷயத்தை இவன் சொல்லும் போது சீமான் என்ன சொல்றான்னா, அந்த குற்றவாளிகள்லாம் குற்றவாளிகளே இல்லை, அவங்களாம் நிரபராதிகள், அந்த குற்றவாளிகள்லாம் குற்றவாளிகளே இல்லை. அப்ப வந்து இவங்க அந்த பஸ்ஸை எரிக்கவில்லை, அப்ப யாரு பஸ்ஸை எரிச்சா, யாரு குற்றம் செஞ்சா, அதை சொல்லணுமா இல்லையா? இவர்கள் செய்யலைன்னா யாரு செஞ்சா அதை சொல்லு. அதாவது உனக்கு ஜெயலலிதாவை முதலமைச்சராக்கணும், ஜெயலலிதாவை பிரதமராக்கணும் அப்படின்னு நீ ஆசைப்பட்டிருக்க. அதற்காக நீ வந்து என்ன பண்ணிருக்கேன்னா பிரச்சாரம் பண்ணிருக்க. பிரச்சாரம் பண்ணா என்னத்தையா சொல்லு, எதையா சொல்லி பேசு. உன் வாய்க்கு வந்தபடி தர்மபுரி அந்த பஸ் எரிப்பு சம்பவத்துக்கும் இவங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னா அப்ப அதிமுக காரன் எரிக்கலைன்னா யாரா எரிச்சா? ஜெயலலிதாவுக்காக, அதிமுகவுக்காக, அதிமுக என்ற திராவிட கட்சிக்காக எந்த அளவு இறங்கி இவர் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிறணும். சரியா தம்பி? ஒரே ஒரு விஷயம் தெளிவா தெரிஞ்சுக்க, சீமானும் எல்லா அரசியல் கட்சி தலைவர்கள் போன்றவர் தான் அப்படின்னு நீ நினைச்சிட்டீங்கன்னா ஓகே. ஆனா இவர் ரொம்ப தூய்மையானவர் அப்படின்னு நினைச்சினா அது வந்து ரொம்ப ரொம்ப தவறு. இவர் வந்து திராவிட கட்சிகளோட எப்பவுமே இவர் சேர்ந்து இருக்கல அப்படின்னு நீ நினைச்சுக்கிட்டீங்கன்னா அதுவும் தவறு. அடுத்தடுத்த வீடியோல சீமான் வேற என்ன டுபாக்கூர் வேலையெல்லாம் பார்த்தாருங்கிறத தொடர்ந்து நம்ம பேசுவோம். இது வரைக்கும் நீ Thinnai kalvi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க.